இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயம் என்பது என்றைக்கு வந்து மதுவிலக்கு வந்ததோ அன்றையிலிருந்து இந்த கள்ளச்சாராயம் என்பது மதுவிலக்கு இருக்கிற அத்தனை மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சமூக தீமை. இந்த கள்ளச்சாராயத்தை வந்து முழுமையாக எந்த அரசாலையும் ஒழிக்க முடியல. இடையில வந்து எம்ஜிஆர் வந்து நான் வழக்கறிஞராக இருக்கின்ற போது இந்த கள்ளச்சாராயத்துக்கு வந்து பெரிய கேஸ்லாம் போட்டார். தண்டனைகள்லாம் வந்து 10 வருஷம் 15 வருஷம்லாம் தண்டனை போட்டு நான் பெயிலபிள் அஃபென்ஸெல்லாம் மாற்றி மிகப்பெரிய சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார். ஆனால் கடைசியில் வந்து காவல்துறையும் நீதிமன்றங்களும் அதை அந்த கேஸுகளை எதிர்கொள்ள முடியாமல் எல்லாமே வந்து இந்த ஹோல் சிஸ்டம் புரோக். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். இந்த பகுதிகளில் குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சி பகுதிகளில், கல்வராயன் மலை பகுதிகளில் சாராயம் காய்ச்சுவது என்பதும் இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் அல்ல. இது வந்து பல நாட்களாக பல ஆண்டுகளாக பல அரசுகள் இருக்கும்போது நடந்து கொண்டிருக்கிறது. முந்தா நாள் வந்து நம்முடைய 3 நாட்களுக்கு முன்பு நம்முடைய திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் நம்முடைய எடப்பாடி அரசாங்கத்திலே வந்து வனத்துறை அமைச்சராக இருந்தவர் சொன்னார். அவர் பேட்டி கொடுத்தாரு, நான் வந்து கல்வராயமலைக்கு போனாங்க வனத்துறை அமைச்சராக போனால் பையங்கள்லாம் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறான், 10 அடிக்கு ஒரு பானை வச்சு காய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதிலிருந்து என்ன தெரிகிறது? கள்ளச்சாராயம் என்பது இருந்தது. ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னா, கள்ளச்சாராயம் எப்பொழுது விஷச்சாராயமாக மாறியது? இப்போ நீங்கள் வந்து கள்ளச்சாராயத்தை வாங்குகிறவர்கள் வாங்கி கொண்டே இருக்கிறார்கள், விற்கிறவர்கள் விற்று கொண்டே இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு வாடிக்கையாளர் மாதிரி தான். அவனுக்கு வேண்டிய ஆள்கிட்ட தான் போய் சரக்கு வாங்குவான், அவன்கிட்ட வேண்டிய ஆள்கிட்ட தான் கொடுப்பான், அவனும் தனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட தான் சரக்கு கொடுப்பான். இப்படிப்பட்ட நம்பிக்கையில் தான் இந்த வியாபாரம், கள்ளத்தனமான வியாபாரம் நடக்கிறது. காவல்துறையினுடைய அனுசரணை சில இடங்களிலே இருந்திருக்கிறது. காவல்துறையிலே கருப்பாடுகள் இருக்கிறார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதெல்லாம் முதலமைச்சர் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். நான் ரெகுலராக அந்த ஊரில் அறிமுகமான ஒரு வியாபாரி எப்படி வந்து விஷம் கலந்து விற்றார், அந்த கோணத்தை வந்து ஆராய வேண்டுமா? என்னைக்கு நடக்குது? முதலமைச்சர் வந்து 40 தொகுதிகளில் வெற்றி பெற்று இந்தியாவிலே இதை போன்ற வெற்றி எந்த கட்சிக்கும் கிடைக்கவில்லை. எந்த கட்சிக்கும், பாஜக, காங்கிரஸ், அதிமுக, கம்யூனிஸ்டு, பல பேர் மாநில கட்சிகள், எந்த கட்சிக்கும் இந்த 40க்கு 40ங்கிற வெற்றி வந்து இந்தியாவில் யாருக்கும் கிடைக்கல. அந்த வெற்றியினுடைய கதாநாயகனாக அவர் சட்டசபைக்குள்ளே போகிறார். அப்படி போகின்றவரை வந்து அன்றைக்கு வந்து நம்முடைய ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் வந்து மிக பிரமாண்டமாக கைகளை தட்டி ஆரவாரம் செய்து வெற்றி நாயகரே வருக வருக என்று அந்த மாதிரி மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு மக்கள் பணிக்கு செல்ல வேண்டிய நேரத்தில் அவரை வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல கொண்டு வந்து வைக்க வேண்டும். அவருடைய அரசுக்கு வந்து ஒரு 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 அவமானப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் செய்யப்பட்டதா? விக்கிரவாண்டி தேர்தல் வருகிறது. இந்த இரண்டையும் சேர்த்து பார்க்கின்ற போது கள்ளச்சாராயம் எப்படி விஷச்சாராயமாக மாறியது என்கிற ஒரு கோணத்தில் நான் வந்து ஆராய்ச்சி. ரெண்டாவது, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, முதலமைச்சர் ஏன் வந்து பார்க்கலை, பிரதமர் வந்து மணிப்பூரை பார்க்காததும் தவறு, நம்முடைய முதலமைச்சர் வந்து விக்கிரவாண்டிக்கு போகாததும் தவறுன்னு நேற்று கூட ஒரு தொலைக்காட்சி வாரத்தில் என் கூட பேசினவர் பேசினார். அதை பதில் சொல்கிறதுக்குள்ளே டைம் முடிஞ்சு போச்சு. நான் கேட்குறேன், மணிப்பூருக்கும் விக்கிரவாண்டியையும் ஒன்றாக பார்க்க முடியாது. இன்றைக்கு வந்து முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார். இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த தீர்மானத்தை வந்து பதில் சொல்லுகிறார். நான் ஓடி ஒளியவில்லை. நீங்கள் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானமாக எடுத்துக்கோ, ஒத்திவைப்பு தீர்மானமாக எடுத்துக்கோ, எவ்வளோ தானே பேசணுமோ பேசு, நான் பதில் சொல்கிறேன். நான் நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். நான் வந்து எஸ்பியை மாற்றிருக்கிறேன், கலெக்டரை மாற்றிருக்கிறோம், என் கூண்டோடு அந்த காவல்துறையை முழுமையாக மாற்றியிருக்கிறோம், ஒரு நபர் ஆணையம் அமைத்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து மற்ற அவ்வளவு அமைச்சர்களும் அங்கே போய் உட்கார்ந்து மருத்துவ சிகிச்சைக்கு எல்லா விதமான முயற்சியும் பண்ணார். மோடி மணிப்பூருக்கு எப்போ போனார்? மணிப்பூரில் யார் மீது நடவடிக்கை எடுத்தார்? அந்த ஊரில் வந்து 138 பேர் இறந்துருக்கிறாங்க. ஒரு மாநிலமே வந்து இந்தியாவில் இருக்கா இல்லையான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நடக்குது. அந்த மாநிலத்திற்கு வந்து மோடி அவர்கள் ஒரு முறை கூட போகவும் இல்லை. பாராளுமன்றத்தில் விவாதத்தில் அதற்கு பதில் சொல்ல மறுத்த காரணத்தினால்தான் பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து தான் மணிப்பூருக்கு பதில் சொல்ல வேண்டியதாகி போச்சு. அதனால் அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. இன்றைக்கு வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை போலவா நம்முடைய முதலமைச்சர் நடந்து கொண்டார்? தூத்துக்குடியில் வந்து 13 பேரை துப்பாக்கியால் வந்து ஸ்டெல்த் கன், அது வந்து சாதாரண துப்பாக்கி சூடல்ல. அப்படி துப்பாக்கி சூடை சுட்ட ஒரு முதலமைச்சரிடம் கேட்கின்ற போது, அப்படியா எனக்கு தெரியாதே, நானே தொலைக்காட்சியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு முதலமைச்சரை பார்த்து எப்படி பேச முடியும்? அவர் உடனே தூத்துக்குடிக்கு போனாரா? ஆகவே இன்றைக்கு வந்து முதலமைச்சர் வந்து நிச்சயமாக ஒரு தவறு நடந்திருக்கிறது. இந்த இடத்துல வந்து காவல்துறை வந்து சரியாக செயல்படவில்லை. காவல்துறையினுடைய கருப்பாடுகள் சில சமூக விரோதிகளோடு சேர்ந்து கொண்டுதான் இவ்வளவு பெரிய உயிரிழப்புகளுக்கு காரணம் என்பதை முதலமைச்சர் பகிரங்கமாக ஒத்துக்கொண்டார்.
ஆகவே இதுக்கு வந்து வேறு விளக்கமே தேவையில்லை. ஆகவே இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை தொடர்ந்து நடக்கின்ற சம்பவத்தில் கள்ளக்குறிச்சி சாராயம், இந்த விஷச்சாராயம் சம்பந்தமான இந்த ஒரு நபர் ஆணையம் இந்த கோணத்திலையும் விசாரிக்க வேண்டும். இதற்கு பின்னால் வந்து யார் இருக்கிறார்? பலவிதமான தகவல்கள் வருகின்றன. அந்த எத்தனால் விற்றவர்கள் யார், மெத்தால் விற்றவர்கள் யார், மெத்தனால் விற்றவர்கள் யார், அவர்களுக்கு என்ன அரசியல் தொடர்பு, இதெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது எடப்பாடி பழனிசாமியோ, எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிற மூத்த முன்னாள் அமைச்சர்களோ இன்றைக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நடத்துவதற்கான நிதி வசதி பெற்றவர்கள் அவர்கள் தான். இன்றைக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கி தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஒரு 7-8 மேனாள் அமைச்சர்கள் தான் அதற்கான பொறுப்பாளர்களாக செலவினங்களை முழுவதும் ஏற்றுக்கொண்டு இந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த செலவினங்களை ஏற்றுக்கொண்டு இது முன்னாள் முன்னணி தலைவர்களாக இருக்கிற அத்தனை பேர்கள் மீதும் மோடி அவர்களுடைய வருமான வரித்துறை, புலனாய்வுத்துறை, சிபிஐ எல்லாரும் வழக்குகளை பதிவு செய்து விசாரணைகளை முடித்து கோப்புகளை தயாராக வைத்திருக்கிறார். ஆகவே என்றைக்கு வந்து அவர்கள் சொல்லுகிற பாஜக அரசும் மோடியும் அமித்ஷாவும் சொல்லுகிற கட்டளைகளை இவர்கள் மீற ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் எந்த நேரத்திலும் இவர்கள் மீது வழக்கு பாயும், எந்த நேரத்திலும் இவர்கள் கைது செய்யப்படுவார்கள், சிறைச்சாலையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகவே அவர்கள் ஒரு நாளும் பாஜகவினுடைய இன்ட்ரெஸ்ட் அதுக்கு விரோதமாக அவர்கள் போகவே மாட்டார்கள். ஆகவே இன்றைக்கி தேர்தலில் வந்து அவங்க போட்டியிடாமல் இருப்பதே இன்றைக்கு வந்து ஒரு வகையில் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து வரக்கூடிய அவர்களுக்குள்ளே வந்து கருத்தொற்றுமை, அவர்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், அதனுடைய முன்னோட்டம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆகவே சிறுபான்மை வாக்குகளுக்காக வேண்டி நாங்கள் வந்தோம், நாங்கள் என்றைக்குமே பாஜகவை ஆதரிக்கலை அப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்வதை எடப்பாடியே நம்ப மாட்டார் அவர் சொல்வதை. ஆகவே மற்றவர்கள் அதை நம்ப. அதனால் எடப்பாடியை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு தன் இச்சையான சுதந்திரமான அரசியல் கட்சியாக அவரால் ஒரு நாளும் நடத்த முடியாது. அந்த கட்சிக்கு அப்படி நடத்தப்படக்கூடிய வாய்ப்பு.